கும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏழரை நடக்குது. அப்போனா நாம் எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை நாம் பண்ணணும் அப்படின்னாலும் பார்த்து பார்த்து தான் பண்ணணும் அப்படின்னு பல பேர் நமக்கு பல உபதேசங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உண்மை என்ன தெரியுமா? எந்த ஒரு ஆன்மா தான் செய்த தவறை உணர்ந்து ஆன்மீகத்துக்குள்ள காலை எடுத்து வைக்கிதோ அந்த உயிருக்கு சனி பகவானால் எந்த விதமான பாதகமும் ஏற்படாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. தவறை உணராமல் இருப்பவர்கள் மட்டுமே தண்டனையை அனுபவிக்க முடியும். இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு வர்றது தான். கும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா எந்த விதமான ஒரு அகலக்காலையும் வைக்காதீங்க. உங்களுடைய முழு நேர குறிக்கோள் இல்லைன்னா லட்சியம்னு கூட சொல்லலாம், பணம் சம்பாதிக்கணும், மற்றவங்கள மாதிரி செல்வாதிபதிகளாக ஆகணும். செல்வாதிபதிகளாகி சந்தோஷமாக இருக்கணுமா? நிச்சயமாக கிடையாது. வரக்கூடிய பணத்தால் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கடனை தீர்க்கணும் அப்படின்னு தான் தினம் தினம் நினச்சி படுக்கிறீங்க. அப்படி படுத்தா தூக்கமும் வர்றதில்லை. மனசில் 1008 பழைய ஞாபகங்கள். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கும்பத்துக்கிட்ட நான் ஆழமாக அழுத்தி சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது கடந்த காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை தொலைத்து வருங்காலத்தில் தோல்வியை சந்திக்கப் போகின்றீரா? இல்லை கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தில் லட்சியத்தை நோக்கி பயணித்து வருங்காலத்தில் வெற்றியை சந்திக்கப் போகின்றீரா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பழைய விஷயங்களை நினச்சி மன வருந்துறதை நிறுத்துங்க. மன உளைச்சல் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. படுத்தா நிம்மதியாக தூக்கமே வராது. பாதி நாட்கள் நீங்கள் எப்போ தூங்குறீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியாமல் தூங்குனது அதிகம். ஏன்னா அவ்வளவு பாரங்கள் இருக்குது, உங்களை சுற்றி அவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது. அனைத்து விஷயங்களில் இருந்தும் நீங்கள் முதல்ல வெளியே வரணும். அதுக்கு நிம்மதியாக தூங்கணும். நாம் தூங்கும் முறையில் தான் நமக்கு நிம்மதியான முடிவுகளை எடுக்கக்கூடிய சக்தியே உருவாகும். நாம் தூங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தியான நிலையில் உட்காந்து சமர்ப்பிக்க ஆரம்பிங்க. ஒன்று ஒன்றா சமர்ப்பிங்க. எல்லா விஷயத்தையுமே அந்த தெய்வம் பொறுமையாக காது கொடுத்து நிச்சயமாக கேட்டே தீரும். அது அத்தனையுமே ஒப்படைச்சிட்டு மனசில் எந்த விதமான பாரமும் இல்லாமல் ஒரு தெளிவான மனநிலைக்கு மாறுங்க. அதற்கு பிறகு நீங்கள் எந்த இடத்துல படுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்களோ, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நீங்கள் படுக்கை அறையில் படுக்கவே மாட்டீங்க. எல்லாரும் உட்கார்ந்து பேசக்கூடிய இடத்துல தான் நீங்கள் தூங்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அதனாலேயே எல்லாரும் அவங்கவுங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகிற வரைக்கும் பொறுமையாக காத்திருப்பீங்க. நீங்கள் எந்த இடத்துல படுத்தாலும் சரி, அந்த இடத்துல நான்கே நான்கு சொட்டு மஞ்சள் தண்ணியை தரையில் தெளிங்க. தெளிச்சுட்டு அது மேலே உங்களுடைய படுக்கையை விரித்து அது மேலே நீங்கள் படுக்க ஆரம்பிங்க. மிகப்பெரிய அளவில் ஒரு நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அப்படி நீங்கள் தூங்கும் போது பல சாதகமான சக்திகள் உங்களை தேடி வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போது உங்களுடைய சரீரமே ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதை உங்களாலேயே உணர முடியும். பல நாளாக நீங்கள் தூங்காத தூக்கத்தை அன்னைக்கு நீங்கள் தூங்குனா மாதிரி மிகப்பெரிய அளவில் ஒரு உணர்ச்சியை உங்களாலேயே உணர முடியும். படுக்கையின் நிறத்தை எந்த நிறத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வானம் எந்த அளவுக்கு உயர்ந்து பரஸ்பரமாக இருக்குதோ அந்த நிறம்தான் நீல வானம். ரெண்டாவது செந்தூரம். இந்த ரெண்டு நிறத்தையும் தேர்ந்தெடுத்து இந்த நிறத்தை நீங்க உபயோகிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாக அந்த குபேரனின் அனுகிரகத்தை உங்களால் பெற முடியும். ஏன்னா குபேரனுக்கு ரொம்ப சேஷ்டமான நிறம் அப்படின்றது கிளிப்பச்சையும் செந்தூரமும். நீங்கள் செந்தூர நிறத்தை பயன்படுத்த ஆரம்பிங்க, உங்களுடைய வாழ்க்கையே மாறுபடும். மிகப்பெரிய அளவில் தனத்தை நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. எத்தனையோ நஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் அத்தனை நஷ்டங்களுமே லாபமாக மாறியே தீரும். அதன் மூலமாக உங்களால் கடனில் இருந்து வெளியே வர முடியும். எவ்வளவு கடன், இன்னைக்கு சம்பளம் வாங்கினா நாளைக்கு மத்தியானம் ஆகிறதுக்குள்ளேயே உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து பணமும் உங்ககிட்ட இருந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு வரைக்கும் kumbam தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. எந்த திசையில நீங்க தலை வச்சு படுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஆதவன் எந்த திசையில உதிக்குது? கிழக்கு. அப்ப நம்முடைய சிரமும் கிழக்கு திசையை பார்த்தா மாதிரி தான் இருக்கணும். நம்முடைய கண்கள் மேற்க பார்த்தா மாதிரி இருக்கணும். அவ்வளவுதான். இதுதான் சூட்சமம். நீங்க இந்த திசையில தலை வச்சு படுத்தீங்க அப்படின்னா நிம்மதியான தூக்கம் முதல்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இரவு தூங்கும் சமயத்துல இந்த ஜகத்துல இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகமும் உங்களை தேடி வரும். ஏன்னா நீங்க ஆரம்பத்துல தெளித்த மஞ்சள் தண்ணிக்கு அப்பேற்பட்ட சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. இதை ரெண்டையும் நீங்க பண்ணிட்டு காலையில எந்திரிச்சு அந்த ஆதவன் மேல உங்களுடைய கண் பார்வையை பட வைங்க. அப்படி நீங்க பண்ணும்போது அந்த ஆதவனின் ஒளிக்கதிர்கள் திரும்ப உங்க மேல நிச்சயமா பட்டே தீரும். உங்க சரீரம் அதை உள்வாங்கியே தீரும். இந்த ரெண்டு விஷயமும் நடந்துருச்சு அப்படின்னா நீங்க செல்வத்தை தொடர்ந்து பெற்றுக்கிட்டே இருக்கிறத யாராலையுமே தடுத்து நிறுத்தவே முடியாது. மிகப்பெரிய அளவில் பிரபஞ்சமே உங்களுக்கு வாரி வழங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இது அத்தனையுமே அவ்வளவு சுலபமாக பண்ண முடியாது. ஏன்னா நம்முடைய கர்ம வினைகள் நம்மளை பண்ண விடாது. ஒரு மனிதனுக்கு கர்ம வினை சாதகமாக இருந்தால் மட்டுமே தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சகல சௌபாக்கியங்களும் தேடி வரும். பாதகமாக இருந்துடுச்சு அப்படின்னா நம்முடைய காலத்துக்கு ஏற்றாற் போல நாம் கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்க முடியும். கவலையே படாதீங்க. எப்போ நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமையும் செஞ்ச தவறு அனைத்தையும் உணர்ந்து ஆன்மீகத்தை நெருங்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அந்த நிமிஷத்தில் இருந்தே உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. நிம்மதியாக உங்களுடைய வாழ்க்கை இதுக்கு மேலே மாறப்போகுது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தைரியமாக இருங்க. அந்த ஆறுபடை முருகனின் வேல் உங்களுக்கு என்னைக்குமே பக்க பலமாக தக்க பலமாக இருந்து உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து உங்களை நிச்சயமாக காத்து ரட்சித்தே தீரும். இனி உங்களுக்கு பொக்கிஷமான காலம் பிறந்துடுச்சு. நீங்கள் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கடன் தொல்லையில இருந்து கண்டிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள் வெளியே வருவீங்க. 2025ஆம் ஆண்டு தொடங்கும் போது மற்றவர்களைப் போல நீங்களும் நிம்மதியாக உங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய குடும்பம் உங்களால் சந்தோஷமாக இருக்கும். இத்தனை நாளாக நீங்கள் என்ன தான் சம்பாரித்து கொடுத்தாலுமே உங்கள் மேலே ஒரு அக்கறை இல்லாமையே தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிலை நிச்சயமாக மாறும். முக்கியமாக முதியோர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு மன நிம்மதியை அடைவீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் தீர்வு அடையும். அதாவது உங்களுக்கு ஏற்றாற் போல தீர்வுகள் நிச்சயமாக கிடைத்தே தீரும். கும்பத்துக்கு இனிமே நிம்மதியான வாழ்க்கை தான். அவ்வளோதான், ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். கும்பம் இனிமே இன்பமா இருக்க போகுது. பட்ட துன்பமெல்லாம் கும்பத்தை விட்டு விலகக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துடுச்சு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அகலக்கால் வைக்கிறத தயவு செய்து தவிர்த்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு செல்வம் தேடி வரும்போது தான் அந்த செல்வம் நம்ம கையை விட்டு போகிறதுக்கு புதுசாக ஒரு வழியே பிறக்கும். எங்கேருந்து தான் வரும்னே தெரியாது. அந்த பிரச்சனை நம்மளை தேடி சரியான தருணம் பார்த்து வரும். அப்படி வரும்போது நாம் நம்ம கையில் இருக்க செல்வத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா வரக்கூடிய செல்வம் நம்ம கிட்ட வராமல் வேற எங்கேயாவது போயிடும். இதுதான் சூட்சமம். ஏன்னா செல்வத்தை நாம் பதுக்கி வைக்க வைக்க தான் அந்த செல்வம் நமக்கு பல மடங்காக பெருகும். நல்லா கவனிங்க, பதுக்கி வைக்கணும், சேர்த்து வைக்கக்கூடாது. நாம் பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல இருந்து கண்டிப்பாக எடுத்து செலவு பண்ணியே தீருவோம். அதுவே ஒரு இடத்துல ஞாபகார்த்தமாக இந்த பணம் ரொம்ப ராசியான பணம் அப்படின்னு நம்ம தெய்வத்துக்கிட்டலாம் வச்சு வேண்டியிருப்போம் இல்லையா? அப்பேற்பட்ட பணத்தை எடுத்து ஒரு இடத்துல பதுக்கி வைங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அந்த பணத்து பக்கம் நம்ம போகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மிகப்பெரிய அளவில் மகாலட்சுமியின் கடாட்சம் உங்கள் இல்லத்தில் வாசம் செய்யும். கண்டிப்பாக நீங்கள் கடனில் இருந்து வெளியே வருவீங்க. சந்தோஷமாக இருங்க, மன தெம்போட இருங்க. ஏன்னா நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை உடல் ரீதியாக சந்திச்சிருவீங்க. ஏன்னா அவ்வளவு வலிமை கொண்டவர்கள். மனசு குழந்தை மனசு, ஒரு சின்ன மன வலியை கூட உங்களால் தாங்கவே முடியாது. முதலில் உங்களுடைய மனதை திடகார்த்தமாக ஆக்குங்க. அதற்கு அந்த சண்முகநாதனை மனசில் நினச்சிக்கிட்டு தியானம் பண்ணுங்க. ரொம்பலாம் வேணாம், ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறும் விதத்தை உங்களாலேயே உணர முடியும். பயங்கரமான அளவுக்கு யோகங்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலம்தான் இது. தைரியமாக இருங்க. அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட போறீங்க. பல யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. லாட்ரியெல்லாம் யாராவது உபயோகிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லணும். ரொம்ப நாளாக நீங்கள் விட்ட பணத்தெல்லாம் பிடிக்க போறீங்க. உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் தேடி வரும், நிச்சயமாக வரும். அப்பேற்பட்ட சக்தி மஞ்சள் நீருக்கும் நீங்கள் வச்சுக்கிட்டு படுக்கக்கூடிய ஏலக்காய்க்கும் இருக்கு. இனி உங்களுடைய வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது. எல்லார் மத்தியிலையுமே தலை நிமிர்ந்து நீங்கள் கம்பீரத்தோட அந்த ராஜராஜ சோழனை போல வாழ போறீங்க. ஏன்னா குபேரனின் அம்சமே கும்பந்தான். சந்தோஷமா இருங்க, நல்லதே நடக்கும். முருகப்பெருமான் என்னைக்குமே உங்களுக்கு துணையாகவே இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் உங்களை காக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கும்பத்தை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கும். ஜெயிக்க பிறந்த rasi தான் kumbam. இதை மாற்றவே முடியாது. இதில் மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.